பிரம்மா முகூர்த்தத்துடன் நேரடியாக தொடர்புடையது. நமது மனதின் நிலை மிகவும் வெளிச்சமானதாகவும் அமைதியாகவும் இருக்கும். நகரத்தின் மந்திரி போல நம் மனம் நம்மை வழிநடத்தும். அன்புள்ள பார்வையாளர்களே, பிரம்ம முகூர்த்தத்தின் மர்மம் இதுவரை பலருக்கு தெரியாத ஒன்றாக இருக்கலாம். ஆனால் யாராவது இதனை இருபது நாட்கள் தொடர்ந்து பின்பற்றினால் அவர் தனது கனவுகளை நனவாக்க முடியும். இதன் மூலம் அவர் பிரபஞ்சத்தின் சக்திகளிடமிருந்து சிறப்பு உதவியை பெறத் தொடங்குவார். மேலும் அந்த நபர் நிலையான மனநிலையுடன் புத்திசாலித்தனமாகவும் மாறுவார். இப்போது நாம் ஒரு முக்கியமான கதையை காண்போம். இந்த கதையை கவனமாக கேளுங்கள், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். அன்புள்ள பார்வையாளர்களே, ஒரு காலத்தில் தேவரிஷி நாரதர் ஆகாய மார்க்கமாக பயணித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியில் அவர் இந்திர தேவனை சந்தித்தார். அப்போது இந்திரன் நாரதரிடம் கேட்டான், ஓ நாரதரே, பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்த ஒவ்வொருவரும் அதிக மகிழ்ச்சியுடனும் அமைதியாகவும் இருப்பதைக் காண்கிறேன். அது ஏன்? இந்த கேள்விக்கு பதில் தெரியாத நாரதர், ஓ இந்திர தேவா, இந்த கேள்விக்கு நாளை உங்களுக்கு பதில் தருகிறேன் எனக் கூறினார். அதன் பிறகு அவர் பிருந்தாவனத்திற்கு புறப்பட்டார். அங்கு சென்றபோது பிரபு ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்து புல்லாங்குழல் இசைத்துக் கொண்டிருந்தார். நாரதர் அருகில் சென்றவுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழலை நிறுத்திவிட்டு, தேவரிஷி நாரதரே, நீ சிறந்தவன். ஆனால் உன் முகத்தில் கவலை ரேகை படர்ந்து இருக்கிறது. என்ன நடந்தது? எதை பற்றி கவலைப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு நாரதர், ஆண்டவரே, இன்று நான் ஆகாய மார்க்கமாக பயணிக்கும்போது வைகுண்டத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தேன். வழியில் இந்திரனைச் சந்தித்தேன். அவர் என்னிடம் கேட்டார், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவர்கள் அனைவரும் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? இந்த கேள்விக்கான பதிலை அறிய உங்கள் சரணடைந்தேன். அதற்கு பிரபு ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, தேவரிஷி நாரதரே, இந்த கேள்வியை கேட்பதன் மூலம் இந்திரதேவன் முழு மனித இனத்தின் நலனை விரும்புகிறான். கலியுகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த கேள்விக்கான பதிலை ஒரு கதையின் மூலம் உனக்குச் சொல்கிறேன். இந்த கதையை முழுமையாக கவனமாக கேட்க வேண்டும். ஏனெனில் பிரம்மா முகூர்த்தத்தின் ரகசியத்தை யார் அறிந்து கொள்கிறாரோ அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அப்போது நாரதர், ஆண்டவரே, தயவு செய்து எனக்கு கூறுங்கள். நான் இந்த கதையை முழு உலகுக்கும் பரப்புவேன். அனைவரும் இதை அறிந்து பயனடைய வேண்டும் என்று கூறினார். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் கதை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு நகரத்தில் மோகன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்லவன்தான். ஆனால் ஒரு கெட்ட பழக்கம் அவனிடம் இருந்தது. காலையில் அவனால் சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது.
குழந்தையாக இருக்கும்போது பரவாயில்லை, வளர்ந்த பிறகு பழக்கம் மாறிவிடும் என்று பெற்றோர் நினைத்தனர். ஆனால் மோகன் வளர்ந்த பிறகும் காலை ஒன்பது மணிக்குள் விழிக்க முடியாதவனாகவே இருந்தான். அவன் குடும்பம் அவனை எழுப்ப எத்தனை முயற்சிகள் செய்தாலும் பயனில்லை. தன் நண்பர்கள் வெற்றி பெற்று முன்னேறும் போது மோகன் மட்டும் வீண் போகும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். கடைசியில் அவன் என் அதிர்ஷ்டம் மோசம் என்று கடவுளையே சபிக்கத் தொடங்கினான். அதை பார்த்த மோகனின் தந்தை கவலையில் மூழ்கினார். ஆனால் தந்தை ஓர் துறவியைப் பற்றிய தகவலை அறிந்தார். அவர் நேராக அந்த முனிவரை சந்திக்கச் சென்றார். சாமி, என் மகன் அதிகாலையில் எழுந்திருப்பதில்லை. இதனால் அவன் வாழ்க்கையில் தோல்வியைச் சந்திக்கிறான். தயவு செய்து அவனுக்கு ஒரு தீர்வு கூறுங்கள். முனிவர் சிறிது நேரம் அழகாக சிரித்தார். அதற்கான தீர்வு இருக்கிறது. உங்கள் மகனை நாளை காலை எனது ஆசிரமத்திற்கு அழைத்து வாருங்கள் என்றார். மோகனின் தந்தை மகிழ்ச்சியுடன் திரும்பினார். ஆனால் மோகனை நேரடியாக அழைத்தால் அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான். எனவே ஒரு யோசனை அமைத்தார். அவன் அருகில் சென்று, உன் நண்பர்கள் எல்லோரும் வெற்றி பெற்றுவிட்டார்கள், நீ வெற்றி பெற விரும்பவில்லையா என்று கேட்டார். மோகன் ஆவேசமாக, நிச்சயமாக, ஆனால் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல மறுக்கிறார்கள் என்றான். தந்தை சிரித்துவிட்டு, அதை நான் தெரிந்து கொண்டேன், வெற்றிக்கான ரகசியம் என்ன என்பதை சொல்லலாம் என்றார். மோகன் ஆவலுடன், தயவு செய்து சொல்லுங்கள் தந்தையே. தந்தை, நாளை காலை ஒரு பெரிய முனிவரை சந்திக்க வேண்டும். சரியான நேரத்தில் சென்றால் அவர் ஒரு முக்கியமான மந்திரத்தை வழங்குவார். அது உன்னை வெற்றியாளராக மாற்றும். ஆனால் ஒரு சிக்கல். அந்த மந்திரத்தை பெற மோகன் அதிகாலையில் எழுந்து முனிவரை சந்திக்க வேண்டியது அவசியம். தந்தையின் அறிவுரை கேட்ட பின் மோகன் உறுதியுடன் கூறினான். தந்தையே, நாளை இரவு முழுவதும் விழித்திருப்பேன். காலையில் முனிவரை சந்தித்து வெற்றியின் ரகசியத்தை தெரிந்து கொள்வேன். மோகனின் தந்தை மகிழ்ச்சியுடன், முனிவரின் சொல்லை கவனமாகக் கேள், அவருடைய கட்டளைகளை எப்போதும் கீழ்ப்படிய வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மோகன் உற்சாகமாக இருந்தான். அவனது வாழ்க்கையில் முதல் முறையாக அவன் இரவு முழுவதும் விழித்திருக்க முடிவு செய்தான். ஆனால் சில நேரத்திற்குப் பிறகு அவன் தூக்கத்தில் வீழ்ந்து விட்டான். அடுத்த நாள் காலை முகத்தில் ஒரே அதிர்ச்சி. முனிவரை சந்திக்க வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. அதை பார்த்த மோகனின் தந்தை, நீ ஒருபோதும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது, சென்று தூங்கிக் கொள்ளலாம் என்று கேட்டார். அந்த வார்த்தைகள் மோகனின் உள்ளத்திலேயே பதிந்துவிட்டன. அவன் மனதுக்குள் ஒரு சவால் வைத்துக் கொண்டான். நாளை காலை நிச்சயமாக முனிவரை சந்திக்கப் போகிறேன். மோகன் ஒரு கடினமான முடிவெடுத்தான். அவன் கையில் ஒரு சிறிய காயம் செய்து கொண்டான். அதனால் வலி காரணமாக அவனுக்கு தூக்கம் வரவில்லை. மோகன் வாழ்க்கையில் முதல் முறையாக சூரிய உதயத்தை நேரில் பார்த்தான். அவன் மிகவும் மகிழ்ச்சியுடன் உடனே தயார் ஆனான். வெற்றி அடைவதற்கான முதல் படி எடுத்தான். அவன் விரைவாக முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்றான். அங்கு சென்று பார்த்தால் முனிவரும் அவரது சீடர்களும் தியானத்தில் அமர்ந்திருந்தனர்.
மோகன் முனிவரை அணுகி, மகாத்மா, நான் வெற்றிகரமாக இருக்க எந்த மந்திரமும் உங்களிடம் இருக்கிறதா என்று கேட்டான். முனிவர் புன்னகைத்து, உன் தந்தை இங்கு வந்து உன்னை பற்றி பேசினார். நீ வெற்றி பெறும் வழி உனக்குச் சொல்லலாம். ஆனால் நான் அந்த மந்திரத்தை இருபத்தோரு நாட்களுக்குப் பிறகு சொல்வேன். ஆனால் நீ எனது உத்தரவுகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். ஒரு நாளும் தவறிவிட்டால் அந்த மந்திரம் உனக்கு பயனாகாது. மோகன் உறுதியுடன், குருதேவா, நான் உங்கள் எல்லா கட்டளைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். முனிவர் மகிழ்ந்து, நாளை முதல் நீ இங்கு ஆசிரமத்தில் வசிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் தவம் செய்ய வேண்டும். மேலும் ஆசிரமத்தின் வேலைகளிலும் உதவ வேண்டும். எந்த விதத்திலும் பின்னோக்கி செல்லக்கூடாது என்று அறிவுரை வழங்கினார். மோகன் உற்சாகமாக, நிச்சயமாக நான் எதையும் செய்வேன் என்று உறுதி கூறினான். மோகனின் புதிய வாழ்க்கை. ஆனால் அடுத்த நாள் முதல் மோகன் ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கினான். காலை நான்கு மணிக்கே எழுந்து தியானம், தவம், ஆசிரம வேலைகள் அனைத்தும் மிகவும் பக்தியுடன் செய்தான். ஆனால் ஒரு வாரம் கழித்து மோகனின் உறுதி மெதுவாக குறையத் தொடங்கியது. எட்டாவது நாளில் அவன் மீண்டும் தாமதமாக தூங்கிவிட்டான். அவன் விழித்தவுடன், நான் என்ன பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று மனம் கனந்து பேசிக் கொண்டான். அவன் முனிவரின் அருகில் சென்று அழுது கொண்டு, குருதேவா, என் தீர்மானம் உடைந்துவிட்டது. இப்போது என்னால் வெற்றி பெற முடியாது என்று சொன்னான். முனிவர் சிரித்துக்கொண்டு, அது தவறில்லை மோகன். வாழ்க்கையில் ஒரு தடவை தோல்வியுற்றால் அதற்காக அழுது கொண்டிருக்க முடியாது. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்ய வேண்டும். மறுபடியும் உறுதியான தீர்மானமெடு. மோகன் குழப்பத்துடன், ஆனால் அதிகாலையில் எழுந்திருப்பது ஏன் இவ்வளவு முக்கியமானது? இங்குள்ள அனைவரும் ஏன் இவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்கிறார்கள் என்று கேட்டான். மோகன் ஆவலுடன் முனிவரை அணுகி, குருதேவா, அதிகாலையில் எழுவது ஏன் இவ்வளவு முக்கியமானது? பிரம்மா முகூர்த்தத்தில் என்ன ரகசியம் இருக்கிறது என்று கேட்டான். முனிவர் புன்னகைத்து, நீ மிகச்சரியான கேள்வி கேட்டாய் மோகன். இந்த உலகில் வெற்றிகரமான அனைவருக்கும் இதை செய்த பழக்கம் உள்ளது. அவர் தொடர்ந்து விளக்கினார். பிரம்ம முகூர்த்த சமயத்தில் உலகில் எதிர்மறை சக்திகள் செயலற்ற நிலையில் இருக்கும். நேர்மறை சக்திகள் சக்தி வாய்ந்ததாக செயல்படும். தேவைகள் பூமியில் உலாவும் நேரம். இந்த நேரத்தில் தியானம் செய்யும் ஒருவரின் மனதிற்கு அதீத அமைதி கிடைக்கும். மனித மூளை முற்றிலும் காலியாக இருக்கும். எதை படித்தாலும் விரைவாக மனதில் பதியும். தியானம் செய்யும் பொழுது மனநிலை பூரண அமைதி அடையும். உடல் முழுவதும் புத்துணர்ச்சி கிடைக்கும். இவ்வாறு முனிவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேட்ட மோகன், குருதேவா, இதை நான் நாளை முதல் தொடங்குவேன். ஆனால் எழுந்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். முனிவர் புன்னகைத்து, அதைத்தான் இப்போது விளக்கப் போகிறேன்.
காலையில் படுக்கையில் இருந்து எழுந்து கண்ணைத் திறந்தவுடன் தரையில் கால்களை வைக்கும் முன் பூமாதேவிக்கு தலைவணங்க வேண்டும். இன்றைய தினத்தை வாழ அனுமதித்ததற்காக கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதன் பிறகு உங்கள் உள்ளங்கைகளை பார்த்து கடவுளின் அருளுக்கு நன்றி கூற வேண்டும். தினசரி குளிப்பதால் உடல் மட்டுமல்ல, மனதின் தூய்மையும் அதிகரிக்கிறது. குளிப்பதன் மூலம் எதிர்மறை சக்திகள் அகலும். பிரம்மா முகூர்த்தத்தின் தியான காலம் இருபத்தோரு நாட்கள். இந்த இருபத்தோரு நாட்களில் ஒருவர் தனது எந்த விருப்பத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆக்ஞா சக்கரம் இரண்டு கண்களுக்கும் இடையே இருக்கிறது. இது தீர்மான சக்தியின் மையமாக கருதப்படுகிறது. இந்த சக்கரத்தில் கவனம் செலுத்தி உங்கள் விருப்பத்தை மீண்டும் மீண்டும் கூறினால் அது இருபத்தோரு நாட்களுக்குள் நிறைவேறும். உங்கள் மனதில் நிறைவேறாத எந்த ஒரு ஆசை இருந்தாலும் முதலில் அதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அதன் பின்னர் அதை உறுதியாக தீர்மானித்து தியான முறையை தொடங்குங்கள் என்று சாது மகாத்மா கூறினார். மோகன் முனிவரை அணுகிக் கேட்டான். குருதேவா, நான் நாளை முதல் பிரம்மா முகூர்த்தத்தில் எழ வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். ஆனால் தியானத்தை எப்படி செய்ய வேண்டும்? முனிவர் புன்னகைத்து, நீ உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறாய் மோகன். ஆனால் தியானம் முறையாக செய்தால்தான் பயன் கிடைக்கும். கவனமாக கேட்டுக்கொள் என்றபடி பிரம்மா முகூர்த்தத்தில் தியானம் செய்யும் முறைகள் பற்றி சொல்ல ஆரம்பித்தார். முதலில் அதிகாலையில் எழுந்து குளித்த பிறகு காற்று நுழைய வசதியுள்ள அமைதியான இடத்தில் அமர வேண்டும். உடலில் தூய பிராண வாயு இருக்க வேண்டும். அதனால் மனமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். முதுகெலும்பும் கழுத்தும் நேராக இருக்க வேண்டும். சுகாசனத்தில் உட்கார்ந்து கண்களை மூடுங்கள். முழங்கால்களில் இரு கைகளையும் வைத்து கையின் முஷ்டியை மூடி இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் அமைதியாக இருங்கள். அதன் பிறகு மூக்கு வழியாக ஆழமாக சுவாசிக்கவும், நிம்மதியாக வாயில் மூலமாக வெளியேற்றவும். இதை மூன்று முதல் நான்கு முறை செய்ய வேண்டும். உங்களுக்கு பிடித்த கடவுளை மனதில் நினைத்து தியானிக்கலாம். உங்கள் விருப்பத்தை பிரம்மாண்டத்தில் அனுப்பும் சக்தி இந்த தியானத்திற்குள் அடங்கியுள்ளது. பிரம்மா முகூர்த்தத்தில் விருப்பங்களை ஆழ்மனதில் பதியச் செய்தால் அது நிறைவேறும். ஆனால் மனதில் எந்த எதிர்மறை எண்ணங்களும் இருக்கக்கூடாது. உங்கள் இலக்கை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் இந்த முறையை பின்பற்றுங்கள் என்று முனிவர் அறிவுரை கூறினார். இருபத்தோரு நாட்களுக்குப் பிறகு மோகன் மகிழ்ச்சியுடன் முனிவரை சந்தித்தான். குருதேவா, நான் என் இருபத்தோரு நாட்கள் சங்கல்பத்தை முடித்துவிட்டேன். இப்போது தயவு செய்து வெற்றிக்கான மந்திரத்தை சொல்லுங்கள். முனிவர் புன்னகைத்து, மோகன், கடந்த இருபத்தோரு நாட்களாக நீ செய்த நடைமுறைதான் உன் வெற்றிக்கான உண்மையான மந்திரம். பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்யும் ஒருவர் ஒருபோதும் தோல்வியடைய முடியாது. நீ பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை அறிந்துள்ளாய்.
மோகன் மகாத்மாவுக்கு நன்றி தெரிவித்தான். வாழ்நாள் முழுவதும் இந்த விதிகளை பின்பற்றுவதாக உறுதியளித்தான். அன்புள்ள பார்வையாளர்களே, இப்போது நீங்கள் பிரம்மா முகூர்த்தத்தின் அர்த்தத்தையும் அதன் மகத்துவத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். பின்னர் நாரதர் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி கூறினார். ஆண்டவரே, இப்போது நான் பிரம்மா முகூர்த்தம் பற்றிய முழுமையான அறிவை பெற்றுவிட்டேன். இதை கூறி நாரதர் இந்திரலோகத்திற்கு சென்று இந்திரனுக்கு பிரம்மாவின் ஞானத்தை எடுத்துச் சென்றார். அன்பான பார்வையாளர்களே, நம் பண்டைய பாரம்பரியத்தை கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களும் விரைவில் நிகழும். பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்திருப்பதன் பல நன்மைகள் உள்ளன. நமது மத நூல்களில் பிரம்மா முகூர்த்தம் மிக முக்கியமானது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் தியானம் செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். ஒருவர் பிரம்மா முகூர்த்தத்தில் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து இருக்க வேண்டும். இந்த நேரம் மிகவும் புனிதமானது. இந்த நேரத்தில் கடவுள் பூமிக்கு வந்து அவருடைய பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே வீட்டின் பெரியவர்கள் சீக்கிரம் எழுந்திருப்பதை அறிவுறுத்துகிறார்கள். சூரியனின் முதல் கதிர் பூமியில் விழுவதற்கு முன்பு ஒருவர் படுக்கையை விட்டு எழ வேண்டும். இது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பிரம்மா முகூர்த்தம் என்பது மனித உடலுக்கு தெய்வீக ஆசீர்வாதங்களை வழங்கும் புனித காலமாகும். இந்த நேரத்தில் தியானம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். ஏனெனில் சூழலும் மனதும் அமைதியாக இருக்கும். பிரம்மா முகூர்த்தத்தில் வழிபாடு செய்வது சிறப்பு அருள் தரும் என்று கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் கடவுள் பூமிக்கு வந்து அவருடைய பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார் என்று கூறப்படுகிறது. பிரம்மா முகூர்த்தத்தில் உங்கள் பணிகள் மற்றும் பாடங்களை முடிக்க விரும்பினால் அவை விரைவில் நிறைவேறும். ஜோதிடத்தின் கூற்றுப்படி பிரம்மா முகூர்த்தத்தில் படிப்பதால் விஷயங்கள் எப்போதும் மனதில் பதியும். மேலும் இதன் மூலம் அறிவு தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்திருப்பவர்களின் வீட்டில் வறுமை ஒருபோதும் நிலவாது என்று கூறப்படுகிறது. இந்நேரத்தில் எழுபவர்களுக்கு செல்வத்தின் தெய்வம் கருணை புரிந்து அவர்கள் வீட்டில் வசித்து மகிழ்ச்சியாக இருக்கிறாள். பிரம்மா முகூர்த்தத்தில் லட்சுமி தேவி வணக்கத்தை வழிபடுவது அவசியம். அதே நேரத்தில் தூய்மையை மனதில் வைத்திருக்க வேண்டும். இது வீட்டில் புனிதத்தன்மையை கொண்டு வரும். மத நம்பிக்கைகளின்படி பிரம்மா முகூர்த்தத்தில் எதிர்மறை சிந்தனைகளை விலக்க வேண்டும். ஏனெனில் அது வீட்டின் வளிமண்டலத்தையும் மன அமைதியையும் மாசுபடுத்தும். இதனால் வீட்டில் பிரச்சினைகள் உருவாகும். ஆகையால் இந்த நேரத்தில் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். மத நூல்களின்படி பிரம்ம முகூர்த்தம் என்பது தெய்வங்கள் பூமிக்கு வரும் நேரம். அந்த நேரத்தில் அனைத்து மத இடங்களின் கதவுகளும் திறக்கப்படுகின்றன.
பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணிக்குப் பிறகு தொடங்குகிறது. இந்த நேரத்தில் கடவுள் நிச்சயம் வழிபாட்டிற்கு அருகில் இருப்பதாக நம்பப்படுகிறது. வழிபாடு, தியானம் மற்றும் நல்ல செயல்கள் செய்ய ஏற்ற நேரம் இதுவாகும். இந்த நேரத்தில் எழுவது தெய்வீக குணங்களை வளர்க்கும். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். கருத்தாற்றல், நினைவாற்றல், கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை எளிதில் மனதில் பதிக்க முடியும். செல்வம் பெருகி வறுமை ஒருபோதும் நிலவாது. மனநிறைவு, மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள், தைரியம் ஆகியவை கிடைக்கும். ரிக்வேதத்தில் பிரதாரத்னம் பிரதாவா தாதானியா மான் ஆயுரைசா போஷான் சாதே ஸ்விர் பாப்போ மான் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது சூரிய உதயத்திற்கு முன் எழும் மனிதர்கள் நல்ல உடல்நலம் பெறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஞானிகள், முனிவர்கள் இந்த நேரத்தை வீணாக்காமல் தியானம், வழிபாடு, கல்வி போன்றவற்றில் ஈடுபட்டனர். பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்திருப்பதன் மருத்துவ நன்மைகள்: உடலில் ஆற்றல் அதிகரிக்கும், மூளை செயல்பாடு கூடியிருக்கும், நாள்தோறும் மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும், குருதிச் சுழற்சி சரியாக இயங்கும், பயனுள்ள சிந்தனைகள் மனதில் அதிகமாக தோன்றும். ஆயுர்வேதத்தின் கூற்றுப்படி இந்த நேரத்தில் பாயும் காற்று சந்திரனில் இருந்து பெறப்பட்ட அமிர்தத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதை வீர் வாயு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து குளிப்பது, தியானம் செய்வது, தெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். அதே நேரத்தில் தூங்குவது வேத நூல்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த நேரம் ஒருவரின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. அதனால் பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்து மனதையும் உடலையும் தூய்மையாக.